ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஊரில் பண்டைய காலத்துலேருந்தே சாப்பிட்டு வந்த ஒரு அரிய தானியம் பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க குதிரைவாலி அரிசி. இதை பழங்காலத்தில் ரிஷிகள், சித்தர்கள், விவசாயிகள் எல்லாரும் தினசரி உணவில் சேர்த்து வந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம வாழ்க்கை ஸ்டைல் மாறிடுச்சு. வெள்ளை அரிசி, மைதா, ஜங்க் ஃபுட்ஸ்னு அதிகமாக வந்துருச்சு. அதனால் பல நோய்களும் வந்துருச்சு. அப்படின்னா என்ன, இப்போது பழைய சத்தான தானியங்களுக்கே நம்ம உலகம் திரும்பி கொண்டிருக்கு. இந்த குதிரைவாலி அரிசியோட நன்மைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குதிரைவாலி அரிசி ஆயுள் நீட்டிக்கும் அற்புத தானியம். குதிரைவாலி அரிசி இதை குதிரைவாலின்னு சொல்லுவாங்க. தானியங்கள் எப்போவுமே சத்துக்கள் நிறைஞ்சது. அதில் குதிரைவாலி தூய சத்து நிறைஞ்சது, எளிதாக ஜீரணமாகும். இதை சிறுதானிய ராணின்னு கூட சொல்லுவாங்க. இந்த குதிரைவாலி அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குறைந்த கலோரி, வெள்ளை அரிசியை விட பாதி கலோரி தான் இருக்குது. ஃபைபர் அதிகம், அதனால் ஜீரணத்தை எளிதாக்கும். புரதம் நல்ல அளவில் இருக்கும். இரும்பு சத்து நிறைய இருக்குது. ரத்த சோகைக்கு நல்ல மருந்து. கால்சியம் அதிகமாக இருக்கிறதால எலும்பு வலிமைக்கு உதவுது. குறைந்த குளுக்கோஸ் சத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. இந்த குதிரைவாலியை சர்க்கரை நோய்க்கு மருந்துன்னு கூட சொல்லுவாங்க. குதிரைவாலி அரிசியில் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகம், அதனால் இரத்த சர்க்கரை மெதுவாக தான் உயரும். டயபெட்டிஸ் உடையவர்களுக்கு சிறந்த சப்ஸ்டியூட் ஃபார் ரைஸ்னு சொல்லுவாங்க. எடை குறைக்க நினைக்கிறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். டயட் பண்ணுறவங்களுக்கு குதிரைவாலி அரிசி ரொம்பவே நல்லது. நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்கும், மெட்டபாலிசம் ஸ்பீடாகும், இதயம் பாதுகாப்புக்கு இது உதவிகரமாக இருக்குது. கொலஸ்ட்ரால் குறைக்குது, நல்ல கொழுப்பு அதிகரிக்குது. ஹை பிபி உள்ளவர்களுக்கு கூட இது நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, ரத்தம் சுத்தமாகும். பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. சிறப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால கான்ஸ்டிபேஷன் நீங்கும், குடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி, இம்யூனிட்டி அதிகரிக்கும். பெண்களுக்கு பீரியட் கிராம்ப், பிசிஓடி, கால்சியம் டிஃபென்சிக்கு இது நல்லது. முதியோர்களுக்கு ஜாயிண்ட் பெயின் குறையவும் இது உதவிகரமாக இருக்குது. இந்த குதிரைவாலி அரிசியை நம்ம எப்படியெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் சேர்க்கலான்னு இப்போ பார்க்கலாம். குதிரைவாலி அரிசியால் சாதம் சமைக்கலாம். குதிரைவாலி உப்புமா, அடை, தோசை, கஞ்சி, பாயாசம் கூட பண்ணலாம். தினமும் குறைஞ்சது ஒரு முறையாவது இதை சாப்பிட்டா போதுமானது. சித்த மருத்துவத்தில் குதிரைவாலி அரிசியை சர்க்கரை, மூட்டு வலி, உடல் சோர்வுக்கு மருந்தாக சொல்லியிருக்காங்க. அரிசியை காட்டிலும் ஆயுள் நீட்டிக்கும் தானியம்னு பாராட்டியும் இருக்காங்க.
அதனால் குதிரைவாலி அரிசி நம்ம உடலுக்கு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். Diabetes, obesity, B P, cholesterol, anaemia எல்லாத்துக்குமே நல்லது. நோய் வராமல் காக்கும் மருந்து தான் இந்த சிறுதானியம். அதனால் வெள்ளை அரிசியை மெதுவாக குறைச்சிட்டு இந்த மாதிரி தானியங்களை அதிகமாக சாப்பிடலாம். உடம்பு சரியிருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உடம்புக்கேற்ற உணவு தான் நம்ம காக்கும் மருந்துன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.